அனைவருக்கும் வணக்கம். TNPSC தேர்வை எப்படி அப்ளை பண்ணலாம்? ஸோ நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குறீங்க, குரூப் 2 தேர்வு வந்திருக்கு, எப்படி சார் அப்ளை பண்ணுறது, குரூப் 1 தேர்வை எப்படி அப்ளை பண்ணலாம்? இந்த மாதிரியான கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசாங்க வேலை வேண்டும் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் TNPSC தேர்வை எதிர்கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரி TNPSC தேர்வை அப்ளை பண்ணும்போது நிறைய கன்ஃபியூஷன் ஏற்படும். அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படியெல்லாம் ஃபில் பண்ணுறது, சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்டிருக்காங்களே, எந்த நம்பரை நம்ம உள்ளீடு செய்யலாம், இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏற்படும். அதற்கான வீடியோ தான் இது. ஸோ சர்டிஃபிகேட் பற்றி நம்ம முழுவதும் பார்த்து வந்துடலாம். தேர்வை அப்ளை பண்ணும்போது tnpsc.gov.in அப்படிங்கிற வலைப்பக்கம் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா tnpscexam.in அப்படிங்கிற வலைப்பக்கம் சென்றும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த குறிப்பிட்ட வலைப்பக்கம் போன உடனே உங்களுக்கான தேர்வு என்னவோ அதை தேர்ந்தெடுக்கவும். தேர்ந்தெடுத்து அப்ளை அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அப்ளை பட்டன் கிளிக் பண்ண உடனே லாகின் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். உங்களுக்கான பிரத்யேக லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இல்லைன்னா கிரியேட் பண்ணுங்க. லாகின் ஐடி பாஸ்வேர்டு இல்லாதவங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஸோ அல்லது உங்களுடைய பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு கொடுத்து போகலாம். அதே சமயம் உங்களுடைய ஐடியும் மறந்து போச்சு அப்படின்னா வந்து ஃபர்கட் ஐடி கொடுங்க. எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா வந்து மொதல் ஐடியை வந்து கண்டுபிடிங்க, ஃபர்கட் ஐடின்னு கொடுத்து, அதன் பிறகு ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு கொடுத்து அந்த பாஸ்வேர்டையும் எடுத்த பிறகு லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண உடனே உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொஞ்சம் மேலே காமிக்கும். அது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பேஜில் பாப்அப் விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிற ஆம் சரி மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல் அனைத்துமே உண்மையே அப்படின்னு பார்த்து நீங்கள் அதுக்குள்ளே போகலாம். அல்லது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி உள்ளக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ண உடனே கன்ஃபர்மேஷனுக்காக இது உண்மையா அல்லது பொய்யா அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் கன்ஃபர்மேஷன் ஒரு பாப்அப் விண்டோ வரும். அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பட்டனில் கன்ஃபார்ம் கொடுங்க. பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்தது உடனே SSLC மற்றும் HSC இந்த மாதிரியான உங்களுடைய எஜுகேஷனுக்கான தகவல்கள் கேட்க ஆரம்பிக்கும். இங்கிருந்து தான் உங்களுக்கான சில மிஸ்டேக்ஸ் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு வாங்க. ஸோ என்னென்ன தகவல்கள் உள்ளீடு செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். SSLC தேர்வை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் சர்டிஃபிகேட்ல மார்க் ஷீட்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவு வெளியிட்டப்பட்ட தேதி வந்து கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் எந்த போர்டுன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஸ்டேட் போர்டா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியா ஐசிஎஸ்சியாங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரின்சிபலுடைய கையொப்பம் கீழே கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் சர்டிஃபிகேட் நம்பர் மேலே டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க. பயிற்று மொழி மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட நாள் என்ன அப்படின்னு அங்கே ஓரத்தில் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாடல் சர்டிஃபிகேட்டில் வந்து கொடுத்துருக்கு. இது ஹெச்எஸ்சிக்கும் இதே இதுதான் வந்து இஷ்யூஸ். ஸோ +2 தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பயிற்று மொழியில் நீங்கள் பண்ணீங்க, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட நாள், எந்த போர்டில் நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க, அதாவது ஹெச்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிபிஎஸ்சியில் முடிச்சிருக்கீங்களா, ஐசிஎஸ்சியில் முடிச்சிருக்கீங்களா, அல்லது ஸ்டேட் போர்டில் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சீரியல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாப் ரைட் கார்னரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. +2 முடிச்சதுக்கப்புறம் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிகிரி இன் லா, சட்டப்படிப்பில் இளங்கலை பட்டம் முடித்தவங்களை பற்றி கேட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து லா முடிச்சிருந்தீங்கன்னா லா சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுங்க. அல்லது டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து டிகிரி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கொடுங்க. குரூப் 4 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தேவையில்லை. ஆனால் குரூப் 4க்கு மேலே குறிப்பாக 2, 2A மற்றும் குரூப் 1 இந்த தேர்வுக்கெல்லாம் டிகிரி தேவை. ரொம்ப ரொம்ப எசென்சியலானது. டிகிரி இருந்தால் தான் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அதனால் டிகிரி சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதற்கு வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். Any degree other than law, சட்டப்படிப்பு தவிர்த்து மற்ற என்னென்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அதர் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட் எப்போ பப்ளிஷ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான தேதி கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டமில் கொடுத்துருப்பாங்க, அல்லது கையொப்பம் இட பக்கத்தில் இருக்கும். ஓகேங்களா, யார் சிக்னேச்சர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கும். ரிஜிஸ்டரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபலோ உங்கள் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டவங்க சைன் போட்டிருப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா certificate number top right corner இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. மார்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய mark sheet, overall mark sheet பார்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி பிஇ முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோட பாருங்கள். மற்ற டிகிரி முடித்தவங்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து கொடுக்கக்கூடாது, சீரியல் நம்பர் கொடுக்கக்கூடாது. உங்கள் மார்க் ஷீட்டோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது ரீட் பை அண்ட் வெரிஃபைடு பைன்னு இருக்கும்ல, அதுக்கு மேலே வந்து சீரியல் நம்பர் இருக்கும். அதைத்தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணுமே தவிர்த்து முன்னாடி இருக்கிறத ஃபில் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக கேட்குற கேள்வி PSTM, அதாவது தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களுக்கான சர்டிஃபிகேட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாற்று சான்றிதழ் எல்லாமே இருக்குது. TC, mark sheet, provisional certificate, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெகேஷன் அப்போ வாங்கியிருப்பீங்க அந்த சர்டிஃபிகேட், இது எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து PSTM certificate கொஞ்சம் முக்கியமானது. நீங்கள் படித்த கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக முடித்த டிகிரியை முடிச்சிருப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க ரிஜிஸ்டரோ அல்லது வந்து பிரின்சிபல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட் நகல் எல்லாமே காமிச்சு, ஒரிஜினல் எல்லாமே காமிச்சு, அதை அட்டஸ்டட்டோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்களுடைய கையொப்பம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வந்து இது செல்லுபடியாகும். மற்ற சான்றிதழ்கள் எல்லாமே வந்து இருந்தாலும் இது கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது இருந்துச்சுன்னா வேற எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெரிஃபிகேஷனுக்கு போகாது. அல்லது டிசி இருக்கு, இந்த மாதிரி மேலே கூறுனா அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்குன்னா வந்து பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து வரும். கொஞ்சம் வந்து காலதாமதம் ஏற்படும். அதுக்கு PSTM நீங்கள் பயின்ற கல்லூரியில் போய் வாங்கிருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கான ப்ரியாரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். 1-2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியானா கூட வந்து நீங்கள் உங்களுக்கான முன்னுரிமையை எடுத்துட்டு உங்களுக்கான வேலையை வாங்கிடலாம். ஓகேயா? ஸோ இப்போ பார்த்த தகவல் எல்லாமே வந்து ஒரு சில மாணவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ரிப்பீட்டாக, அவங்களுக்கான தகவல் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஈஸியாக ஃபில் பண்ணிடுவீங்க. ஆனால் ஃபில் பண்ண தெரியாதவங்களுக்காகத்தான் இந்த வீடியோவை தவிர்த்து உங்களுக்கு ஏற்கனவே ஃபில் பண்ண தெரியும், நான் ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபில் பண்ண தெரியாத மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற ரிஜிஸ்டர் நம்பர் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அது தவறு. பின்னாடி இருக்கும் சீரியல் நம்பர் அதுதான் கொடுக்கணும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போகும்போது சில குழப்பங்கள் ஏற்படும், அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த வீடியோ கொடுத்துருக்கமே தவிர்த்து வேற எந்த வித உள்நோக்கம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம். Thank you so much.